நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வேதனையில் பேசிய சீமான் ஊடகங்களுக்கு சரமாரி கேள்வி, தம்பிகள் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குத்தகை காட்டுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் சோளம் வச்சிருக்கேன், எள்ளு கொஞ்சம் விதைச்சிருக்கேன். காயில பாத்தீங்கன்னா, நான் காயில சொன்ன மாதிரி நம்ம காட்டுல ஒரு குட்டு ஒன்று புதுசா ஒன்று போட்டேன். குழி பறிச்சு அந்த அந்த இடத்துல பைப்பு வந்து செட் பண்ணேன். அதை முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்தேன். சோளப்பயிருக்கு மட்டும் பாய்ச்சிருக்கேன். எள்ளுக்கு வந்து பாய்க்கல, நாளைக்கு தான் வந்து பாய்க்கணும். சரி, இப்போ வந்த இடத்துல இந்த தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே இருக்கிற ஒரு நேரத்தில் உங்ககிட்ட ஒரு தகவலை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற இந்த காணொலி. அதை என்னங்கிறத இப்போ பார்த்துருவோம். அதை பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் புறக்கணிக்கும் ஊடகங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதில் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற மாதிரி அதில் பேசியிருந்தேன். இப்போ அதன் பிறகுதான் நான் சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் தனது மனக்குமுறலை வந்து கொட்டி தீர்த்திருந்தாருன்னு சொல்லணும். முதல்ல அண்ணன் பேசின அந்த ஒரு வேதனையான அந்த பேச்சை வந்து முதல்ல பார்த்துருங்க.
திரும்ப திரும்ப நான் வந்து இந்த ஊடகங்களை மதிக்கிறேன். மக்களுக்கு செய்தியை கொண்டு போகிறதுக்காக தொடர்ச்சியாக அவங்கள சந்தித்து அது சரியோ தவறோ நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் மிக முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை நான் முன்னெடுத்து உயிர்ப்பான பிரச்சனைகளுக்கு போராடும்போது நீங்கள் ஏன் இந்த போராட்டம்னு கூட கேட்குறதில்ல, மொத்தமாகவே வர்றதில்லை, அந்த செய்தியை கடத்துறதில்லை. அப்போ வேற யாரோ சொ சொல்ல வேண்டியது இருக்குது, இந்த செய்தியை போடுங்க போடாதீங்க அப்படின்லாம். அப்படி இயங்குறது இல்லை ஊடகம்ங்கிறது, அப்படி இயங்குறது இல்லை. கொஞ்சம் உண்மையும் நேர்மையுமா அறம் சார்ந்து இயங்கணும். இல்லைன்னா அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர நில மீட்புன்னு பன்னெடுங்காலமாக இந்த நிலத்தில் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அது. அந்த போராட்டத்தை நீங்கள் ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. மின்கட்டண உயர்வுக்கு சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்கேடுக்கு நான் போராட்டம் பண்ணேன். ஏன் இந்த போராட்டம் நடத்துறீங்க சீமான்னு கேட்குறேன். ஆனால் அவசியமற்று என்னை
என்ன நண்பர்களே பார்த்துட்டீங்களா? அதை பார்க்கும்போதே நமக்கே ரொம்ப வேதனையா இருக்கும். அதாவது இன்னைக்கு மக்களுக்காக மண்ணுக்காக இன்னைக்கு உண்மையா போராடுகிற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு பார்த்தா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவரை வந்து இந்த இருக்கக்கூடிய எல்லா ஊடகமும் சரி, அது அச்சு ஊடகமா இருந்தாலும் சரி, காட்சி ஊடகமா இருந்தாலும் சரி, அத்தனை ஊடகம் வந்து திட்டமிட்டு புறக்கணிக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர் வந்து ஒரு வழக்கு சம்பந்தமா காவல் நிலையத்துக்கு வந்து ஆஜராக வரும்போது விமான நிலையத்திலிருந்து ஒரு தொடர் நேரலையை வந்து ஒளிபரப்பியிருந்தாங்க. அப்ப அந்த அதற்கு முக்கியத்துவம் கொடுத்த இந்த ஊடகங்கள் இந்த ஒரு நாம் தமிழர்கட்சியை முன்னெடுத்த ஒரு முக்கியமான நிகழ்வு, அது சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நிலத்தை மீட்கிறது அப்படிங்கிறத பற்றின அந்த முன்னெடுப்பை எந்த ஒரு ஊடகமும் வந்து செய்தியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இதை பத்தி ஏன் திரும்ப முக்கியமா பேசுறேன் அப்படின்னா, நீங்க நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கிராமத்துல உள்ள ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் போய் சேரணும். நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறணும், வளர்ச்சி பெறணும், வெற்றி பெறணும் அப்படின்னா இது வந்து நடந்தாதான் இது சாத்தியம். அப்ப இதுக்கு மாற்று என்ன? இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏற்கனவே பல நேர்காணல்ல சொல்லியிருந்திருக்காங்க. செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு நமது கட்சி உறவுகள் கேட்ட கேள்வி கூட பதில் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைக்காட்சி வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு அண்ணன் சீமான் வந்து தெளிவா பதில் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சி தொடங்கணும் அப்படின்னா அது சாதாரண கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடியாவது வேணும். அதை வந்து நிர்வாகம் பண்ணணும், அதை தொடர்ந்து நடத்தணும். அது தொடங்குறது முக்கியம் இல்லை, அதை தொடர்ந்து நடத்தணும். இப்படி பல சிக்கல்கள் இருக்கு, சவால்கள் இருக்கு. இன்னைக்கு தொடங்கப்பட்ட செய்தி ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமா நடத்த முடியுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதனால நாமளே ஊடகமா மாறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் எனக்கு தோன்றின ஒரு சின்ன யோசனையை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் திரும்பவும் பதிவு பண்றேன். வேற வழியே கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஊடகம் அப்படின்னா அது சமூக ஊடகங்கள் தான். அதுல குறிப்பா முக்கியமா அன்னைக்கு யூடியூப் வலைத்தளம் மூலமா நமது கட்சியினுடைய நிகழ்வு அண்ணன் சீமான் அவர்களுடைய காணொலியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி இன்னைக்கு கிராமத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடமும் நம்ம போய் சேரணும் அப்படின்னா, நமது கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் போய் சேரணும், அண்ணன் சீமான் அவர்கள் போய் சேரணும் அப்படின்னா இன்னொரு முக்கியமான ஊடகம், அது சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகம் என்ன அப்படின்னா வாட்ஸ்அப் பகிரி. இதன் மூலமா நிச்சயம் நம்ம ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் நமது செய்தியையும் நமது தகவலையும் கொண்டு போய் சேர்க்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத நான் சென்ற காணொலியிலும் சொல்லியிருந்தேன். திரும்பவும் மீண்டும் ஒரு தடவை பதிவு பண்றேன். அதாவது நம்ம கிளை கட்டமைப்பை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம், பொறுப்பாளர் நியமனம் பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொரு வீட்லையும் போயிட்டு நமது எண்ணை வந்து அந்த குடும்ப தலைவரிடம் வந்து கொடுக்கணும். அந்த குடும்ப தலைவருடைய எண்ணை வந்து நம்ம பதிவு பண்ணிக்கணும். அதன் பிறகு நம்ம வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் இருந்தாலும் சரி, இல்ல மற்ற தகவல் இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்க யாரெல்லாம் நம்ம எண்ணெய் வந்து பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து போய் சேரும். நமது நாம் தமிழ் கட்சியினுடைய நிகழ்வையும் நாம் தமிழ் கட்சி கட்சியினுடைய கொள்கைகளையும் வந்து அவங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பா இருக்கு. இதுல திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய சில நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய நிர்வாகிகள் இருப்பாங்க. இப்படி பல கட்சிகள் இன்னைக்கு விசிகா, பாமக, பாஜக இப்படி பல கட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள் சில பேர் இருப்பாங்க. நாம வந்து இந்த மாதிரியான நபர்களை அடையாளம் கண்டு தவிர்த்திடணும். மற்றபடி நடுநிலையாக இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணெய் தான் நம்ம வாங்கணும். நாம நம்ம எண்ணெய் அவங்க கிட்ட கொடுக்கணும். இப்படி செய்யறதன் மூலமா இந்த நடுநிலை வாக்காளர்களை வந்து நமது நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக திருப்ப முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம பொதுவா எப்படி நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுட்டு போோம்னா, பொதுவா நம்மளுடைய காணொலியை வந்து நம்ம எடுத்து நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம். இதை வந்து நம்ம பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்ம வைக்கிற ஸ்டேட்டஸினுடைய அளவு அப்படிங்கிறது ஒரு நிமிடமா இருக்கு. அந்த ஒரு நிமிடத்தை வந்து நம்ம ஸ்டேட்டஸை பார்க்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு ஒன்றும் சரியா புரியாது. தலையும் தெரியாது, வாலும் தெரியாது. அதே மாதிரி ஒரு மொட்டை தலையும் குட்டையில விழுந்த மாதிரி அந்த மாதிரி தான் ஒன்றும் புரியாம தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து இன்னொரு முயற்சி நம்ம அந்த அதன் மூலமா அந்த ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது மூலமா ஒரு முயற்சி எடுக்கலாம். அதாவது அதில் எழுதுற வாய்ப்பு இருக்கு. ஸ்டேட்டஸ்ல வந்து நம்ம மனதில் தோன்றின கருத்துக்களை வந்து நம்ம எப்படி ஃபேஸ்புக்ல ஃபேஸ்புக்கில் எழுதுவோம், ட்விட்டர்ல எழுதுவோம், அதாவது எக்ஸ் தளத்தில் எழுதுவோம். அந்த மாதிரி அதுல வந்து ஒரு ஐநூறு லெட்டர்ஸ் பக்கமா, ஐநூறு எழுத்துக்கள் பக்கமா வரைக்கும் நம்ம வந்து அதுல டைப் பண்ணலாம், எழுதலாம். அந்த மாதிரி நம்மளுடைய கருத்துக்களை நாம் தமிழர் கட்சி பற்றின, நாம் தமிழ் கட்சியினுடைய தேவை, அண்ணன் சீமான் அவருடைய தேவை அப்படிங்கிறத குறித்து ஒரு ஐநூறு எழுத்துக்கள் வரைக்கும் வந்து அதில் எழுதலாம். இந்த மாதிரி எழுதி நம்ம வந்து ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது மூலமா, அதை படிக்கிறது மூலமா, ஏன்னா இன்னைக்கு வீடியோ ஒரு காணொலி வைக்கிறதா அது வந்து உடனே நகர்த்தி போயிருவாங்க. பொதுவாக அந்த ஸ்டேட்டஸ்ல இந்த கட்சி சார்பான அந்த ஸ்டேட்டஸ்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க, உடனே நகர்த்தி விட்டுருவாங்க. அப்ப நம்ம அந்த எழுத்து மூலமா எழுதி வைக்கும் போது நிச்சயம் அது என்னடா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு நிமிடம் ஒதுக்கி அவங்க படிப்பாங்க. அதுல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த படிக்கிறவங்களுடைய மனதில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நம்ம வந்து கருத்துக்களை பதிவிட்டு அந்த மாதிரி நம்ம ஸ்டேட்டஸ்ல வச்சோம் அப்படின்னா நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மக்கள் மன்றத்தில் ஏற்படுத்தும். அது எப்படி வைக்கலாம், எந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவிடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள், ஒரு மாதிரியை வந்து நான் அடுத்த ஒரு காணொலியில நான் பகிர்றேன். இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாகவே ஒரு கடைகோடியில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் நமது கட்சியினுடைய கொள்கைகளையும் நாம் தமிழ் கட்சியையும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதான் எனது கருத்து. இல்லை, இதை பற்றி அடுத்து வர காணொலியில நான் உங்ககிட்ட இதை விரிவா பகிர்ந்துக்கிறேன். சரி நண்பர்களே, இப்ப இருக்கக்கூடிய இந்த மாலை பொழுதுல இந்த ஒரு சிறிய தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த ஒரு காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.